என்ன?
மாப்பிள்ள.
வாங்க மாப்பிள்ள, வாங்க மாப்பிள்ள, வாங்க மாப்பிள்ள. உட்காருங்க மாப்பிள்ள, உட்காருங்க மாப்பிள்ள.
இருக்கட்டும் மாப்பிள்ள. ஒரு 500 ரூபா கொடுங்க மாப்பிள்ள இருந்தா.
மாப்பிள்ள, என்கிட்ட சுத்துறா காசு இல்லடா.
ஏன்டா எல்லாம் ஒரே மாதிரி இருக்கீங்க? காசு இருந்தா கொடுத்து பழகுங்கடா.
சரி, ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க மாப்பிள்ள. இந்த தரேன் மாப்பிள்ள, ஒரு 5 நிமிஷம் சுத்த உட்காருங்க.
ஏன் லோன் தேதி முடிஞ்சு எத்தனை நாள் ஆச்சு? லோனை கரெக்டாக கட்ட தெரியாதா?
அண்ணா, நாளைக்கு தந்துடுறேண்ணே.
நாளைக்கு கட்டுறதுக்கு உங்க அப்பா விட்டு பேங்காதே. இன்னைக்கு நைட்டுக்குள்ள பணம் வரும். நைட்டுக்குள்ள பணம் வரலன்னா மான மரியாதை கெடுத்து போடும். கெடுத்து எவன் வேணும் கட்டாததுக்கு என் தாலி பிடிச்சிருக்கிறானு.
ஏன்டா வட்டிக்கு பணம் வாங்கி திரும்ப கொடுக்கணும் அறிவு இல்ல? சோத்தா தானே திங்கிற, வேற எதுவும் திங்கிறியா?
அண்ணா, காலையில தந்துடுறேண்ணே.
விடியத்துக்குள்ள பணம் வரல, உன்னை வீட்டோட நெருப்பு வச்சு கொளுத்தி விடுவேன். உனக்கெல்லாம் எதுக்கு வேட்டி சட்டை வேட்டி போட்டு சும்மா திரிடா.
ஆ மாப்பிள்ள, நீங்க என்ன கேட்டீங்க?
ஆ, ஒன்றும் கேட்கலாம் மாப்பிள்ள. செருப்பு வாங்க தான் மாப்பிள்ள காசு கேட்டு வந்தேன். 1000 ரூபாய்க்கு செருப்பு வாங்கி நான் என்ன மாப்பிள்ள பண்ண போகிறேன்? இந்தாங்க மாப்பிள்ள, இதை நீங்களே வச்சுக்கோங்க மாப்பிள்ள.
காசு வந்துருச்சுல.